இந்த குழந்தை மேல பிராந்திய தேக்க சொல்லிருக்காங்க. பிராந்திய தேய்ச்சா அந்த குழந்தையோட சிக்னஸ் நல்லாயிடும்ட்டு. உண்மையாவே உதய் மேல ஃபுல்லா பிராந்தி தேய்ச்சிருக்காங்க. அதனால உதய் வந்து பிராந்தி குடிச்சு வளர்ந்தாரோ இல்லையோ, பிராண்டியில குளிச்சு வளர்ந்திருக்காரு. சோ இனிமே உதய் வந்து என்ன கிளாமரா இருக்கீங்கன்னு சொன்னா உடனே சொல்லலாம், அதுக்கு காரணம் நான் வந்து பிராண்டி தேய்ச்சு குளிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். சோ பிராண்டி தேய்ச்சு வளர்ந்த ஒரு குழந்தை.
காலங்காத்தால குரல் வள வரைக்கும் சோத்த போட்டு கேட்கற காசை கொடுத்து போட்டு காரை வச்சு இங்க கூட்டிட்டு வந்தா மேடை ஏறி என்னென்னலாம் பேசணுமோ எல்லாத்தையும் பேசி போட்டீங்க. இருந்த கொஞ்ச நஞ்ச மான மரியாதையும் புடுங்கிட்டீங்க. நல்லா இருப்பீங்கம்மா, நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க எங்க இருந்தாலும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம சின்னவரின் மைண்ட் வாய்ஸ் இருக்கும். அது என்ன டைலாக் சொன்னீங்க? உதய் பிராந்தி குடிச்சு வளர்ந்தாரான்னு தெரியாது, ஆனா பிராந்தி தேய்ச்சி குளிச்சு வளர்ந்தாரு. <laughs> Nice, very very nice. நீங்க சொன்ன இந்த ஒரு விஷயத்த அறிவாலய வாசல்ல செதுக்கியே வைக்கலாமே. ரைட்டு. இதை தொடர்ந்து திமுகவின் ஆட்சியின் கீழே தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்களின் பாதுகாப்பு என்ன லட்சணத்துல இருக்கு அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். பள்ளி முதல் பள்ளி வாசல் வரைக்கும் பெண்கள் பாதுகாப்பு இங்க பல்லிழிச்சிட்டு இருக்கு. ஸ்கூல் படிக்கிற பொண்ணு ஸ்கூலுக்கு போகும்போது அந்த பொண்ணை குத்தி கொன்னு இருக்கானுங்க. பள்ளி வாசலுக்கு கை குழந்தையோட ஒரு பொண்ணு போயிருக்கு. அந்த பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ண ட்ரை பண்ணிருக்கானுங்க. அதுக்கு அந்த பொண்ணு ஒத்துக்கல அப்படிங்கிறதுக்காக அந்த பொண்ணை குத்தி கொலை பண்ண பாத்துருக்கானுங்க. குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா தர்காக்கு கூட்டிட்டு போறதா நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. முட்டாள் ஹிந்துக்கள் இப்போ வரைக்கும் மசூதி தர்கா போன்ற இடங்களுக்கு போயிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்காக தான் அத மாதிரிலாம் போறாங்க இல்லையா, அவங்களுக்காக தான் இந்த விஷயத்த சொல்ற. தயவு செய்து கூர்ந்து கவனிச்சு கேளுங்க. விருதுநகர் மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசலுக்கு ஒரு பொண்ணு கை குழந்தையோட அந்த பள்ளிவாசலுக்கு போயிருக்காங்க. வெள்ளிக்கிழமை ஏதோ தண்ணி எல்லாம் தெளிப்பாங்களாமே, அதுக்காக அந்த குழந்தைய அந்த பொண்ணு பள்ளிவாசலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. குழந்தையோட இருக்கக்கூடிய அந்த பொண்ணை அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் மதகுரு கற்பழிக்க ட்ரை பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு அதுக்கு சம்மதிக்கல, அங்கிருந்து தப்பிக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அதனால அந்த முஸ்லிம் மதகுரு அந்த பொண்ணை கத்தியாலேயே குத்தி இருக்கான். ஆமா, பள்ளி வாசல்ல ஏன்டா இது மாதிரியான ஆயுதங்களை வச்சிருக்கீங்க?
மந்திரிக்க பள்ளிவாசலுக்கு சென்ற இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்று கத்தியால் குத்தியதாக பள்ளிவாசலில் அஷ்ரத் பணி செய்து வந்த நபர் கைது செய்யப்பட்டார்.
நல்ல வேளை அந்த பொண்ணுக்கு எதுவும் ஆகல, உயிருக்கு பாதிப்பு இல்லாம அவங்க தப்பிச்சிட்டாங்க. படிக்கிற ஸ்கூல்ல இருந்து புனித ஸ்தலமான பள்ளிவாசல் வரைக்கும் எவ்வளவு அக்கிரமங்கள் இங்க நடக்குது பாத்தீங்களா? பள்ளிவாசல்ல அந்த முஸ்லிம் மதகுரு செஞ்ச மாதிரி ஹிந்து கோவில்ல ஏதாச்சும் ஒரு சம்பவங்கள் நடந்திருந்ததுன்னா இந்நேரம் தமிழகத்துல என்னெல்லாம் நடந்திருக்கும், இங்க இருக்கக்கூடிய RSP ஊடக பொறுக்கிகள் எப்படிலாம் கத்திருப்பானுங்க, முக்கியமா சனாதனத்தை வேறிருப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள் என்னெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த விவகாரத்துல மாட்டினது முஸ்லிம் மதகுருவான அப்துல் அஜீஸ்.
அப்துல் அஜீஸ். இவன் மேல ஆல்ரெடி ஏகப்பட்ட பாலியல் வழக்குகள் இருக்கு. ஆனா இவன் மேல பெருசா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்ததே இல்லை. இப்ப கூட அவன் ஒரு பொண்ணை கத்தியால குத்தி இருக்கான். அதனாலதான் கைதே பண்ணியிருக்காங்க. பப்ளிக்ல அந்த பொண்ணு ரத்தத்தோட ஓடி வந்து இந்த விஷயத்த சொன்னதுனாலதான் இவனை கைதே பண்ணியிருக்காங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவன் மேல கையே வச்சிருக்க மாட்டாங்க. கண்டிப்பா கை வச்சிருக்கவே மாட்டாங்க.
உடலில் இரத்த காயங்களோடு கூச்சலிட்டவாறு பள்ளிவாசலில் இருந்து இளம்பெண் ஒருவர் வெளியே ஓடி வந்துள்ளார். இதனை பார்த்த அப்பகுதியினர் அவரிடம் கேட்டபோது பள்ளிவாசலின் அஸ்ரத்தான அப்துல் அஜீஸ் தன்னிடம் தவறாக நடக்க முயன்று கத்தியால் குத்தியதாக தெரிவித்தார்.
திமுக எம்பி கனிமொழி அவர்கள் எங்க போனாங்க? திமுக இருக்கக்கூடிய பெண் புரட்சி போராளிகள் அவங்களா எங்க போனாங்க? எப்ப பார்த்தாலும் லூசு மாதிரியே கத்திட்டு இருக்கக்கூடிய பாடகி சின்மயி அது எங்க போச்சு? இது வரைக்கும் திமுக இருக்கக்கூடிய ஒருத்தரும் இது குறித்து வாயை திறக்கவே இல்லை. திமுகவின் கூட்டணி கட்சிகள் அவங்க யாருமே இதை பத்தி பேசவே இல்லை. 2 நாள் முன்னாடி தான் கோவை தொடர்குண்டு வெடிப்புக்கு சம்பந்தப்பட்டு இஸ்லாமிய பயங்கரவாதிகளை விடுதலை பண்ணணும்னு சொல்லி ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. முதலமைச்சர் கிட்டே நாங்க மனு வைக்க போறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ பள்ளிவாசல்ல ஒரு முஸ்லீம் மதகுரு இது மாதிரியான ஒரு கேடுகெட்ட விஷயத்த பண்ணியிருக்கான். அவனுக்கு எதிராக யாராச்சும் பேசுனாங்களா? இல்ல, ஒருத்தரும் வாயை திறக்கவே இல்ல. முஸ்லீம் ஓட்டுக்கள் போயிடும்னு சொல்லி எல்லாருமே மூடிக்கிட்டு தான் இருக்காங்க. சமூக நீதி, சமத்துவம், மத நல்லிணக்கம் பத்திலாம் வாய் கீழே கீழே பேசக்கூடிய ஜன்மங்கள் எங்க போனானுங்க? எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். நானும் விவசாயி தான், நான் தான் விவசாயிகளின் பாதுகாவலன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி போட்டு கரும்பு காட்டுக்குள்ள சிமெண்ட் ரோடு போட்டு நடந்து போனார் இல்லையா திராவிட அப்பா, அவரு பேசிட்டு இருக்காரு. கடந்த 4.5 ஆண்டுகளாக விவசாயிகளை கண்டுக்கவே இல்லை, விவசாயிகளுக்கு தேவையான விஷயங்கள் எதுவுமே செய்யவே இல்லை. இப்போ நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்து விவசாயிகளை சந்தித்து விவசாயிகளுக்காக திட்டங்கள் அறிமுகப்படுத்தும் பொழுது இப்போ திடீர்னு என்னைக்கும் இல்லாத திருநாளாக விவசாயிகளின் காதலனாக மாறி விவசாயிகளுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்காரு. அப்படி என்னங்க விவசாயிகள் மீது இவங்களுக்கு திடீர் அக்கறை? அப்படி இந்த திமுக விவசாயிகளுக்காக என்னத்தை கீழ்ச்சாங்கன்னு சொல்லி இவ்வளவு பீட கொடுக்குறாங்க? இவங்க என்னத்தான் வாயில வடை சுட்டாலும் கலை யதார்த்தம் வேற மாதிரி தானே இருக்கு. இது வரைக்கும் இந்த திமுக அரசு தமிழக விவசாயிகளுக்காக என்னத்தை அறுத்து தள்ளி இருக்காங்க அப்படிங்கிறத ஆதாரத்தோட பார்க்கலாம். இந்த திமுக அரசு தமிழக விவசாயிகளுக்காக 50,000 இலவச மின்சார இணைப்புகள் அறிவிச்சிருந்தாங்க. இது எப்ப தெரியுமா அறிவிச்சிருந்தாங்க? இந்த 2024 2025 இந்த காலகட்டத்துல தான். ஆனா தமிழக அரசு வெறும் 15,000 இலவச மின்சார இணைப்புகளை மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. அதுல முக்காவாசி பெருசா வேலையே செய்யறது இல்ல. இது இவங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல, விவசாயிகளுக்காக திமுக கொடுத்த வாக்குறுதிகள்ல வெறும் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும்தான். திமுக இது வரைக்கும் விவசாயிகளுக்கு ஆதரவாக நின்னதே கிடையாது. இவங்களுடைய தலைவர் ஈவேரா இருக்கார் இல்லையா, அவரை தொட்டு இந்த திக திமுக தலைவர்கள் பெருசா விவசாயிகளுக்காக எதுவும் பண்ணதே இல்ல. கீழ்வெண்மணியில நடந்த படுகொலைய இன்னும் யாரும் மறக்கலைங்க.
யாரும் மறக்கல. ஆனா கொஞ்சம் கூட கூச்சமே படாம நாங்க தான் விவசாயிகளின் பாதுகாவலர்கள் அப்படின்ற மாதிரி ஜம்பம் அடிச்சுக்கிறாங்க. பட் ரியாலிட்டி என்ன? ரியாலிட்டி என்ன? தமிழக விவசாயிகள் நியாயமான கோரிக்கைகளை முன்னெடுத்து வைக்கும் பொழுது அதை தமிழக அரசு, இந்த திமுக அரசு நிராகரிக்கும் போது அவங்க ஜனநாயக முறைப்படி போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்றாங்க. அதை அவங்களால கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிறதுக்காக போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ண விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடுறாங்க. அவங்கள கைது செய்து சிறையில் அடைக்கிறாங்க. இந்த திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா விவசாயிகளுக்காக பட்ஜெட் ஒதுக்குவாங்க இல்லையா, சில முக்கியமான பட்ஜெட், அதை எல்லாத்தையுமே கம்மி பண்ணிருக்காங்க. சிறுநீர் பாசன திட்டம் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு இருக்கு இல்லையா, அது 408.83 கோடியிலிருந்து 332.80 கோடியாக குறைச்சிருக்காங்க. கூட்டுறவுத்துறை நிதின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அத 4872.68 கோடியிலிருந்து 3561.73 கோடியாக குறைச்சிருக்காங்க. உணவு சேமிப்பு நிதின்னு ஒண்ணு இருக்கு, அத 263.38 கோடியிலிருந்து 132 கோடியாக குறைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 50% கம்மி பண்ணிருக்காங்க. சேலம், ஈரோடு, மதுரை இந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பால் பண்ணையர்கள் அவங்களுடைய கொள்முதல் விலையை அதிகப்படுத்த சொல்லியிருக்காங்க. ரொம்ப மாதங்களாக இந்த ஒரு விஷயத்தை கேட்டுட்டே இருக்காங்க. பட் அதை பத்திலாம் கொஞ்சம் கூட காது கொடுத்து கேட்காம அந்த விலையை உயர்த்தாம இப்ப வரைக்கும் அவங்களுடைய கோரிக்கையை நிராகரிச்சுட்டு தான் இருக்காங்க. தோட்டக்கலை விவசாயிகள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்களுடைய விஷயம் எல்லாம் இன்னும் பேஜாரா இருக்கும். தமிழகத்துல பல இடங்கள்ல விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம எல்லாருமே பார்த்தோம் இல்லையா? ஏன் போராட்டம் பண்ணாங்க, என்ன மாதிரியான கோரிக்கைகளை முன்னெடுத்து வச்சு போராட்டம் பண்ணாங்க? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா தயவு செய்து கொள்முதல் விலையை உயர்த்துங்க, தயவு செய்து உயர்த்துங்க அப்படின்ற மாதிரி கண்ணீர் விட்டு கதறி அழுது விவசாயிகள் கோரிக்கைகள் வச்சாங்க. பட் அதை எதுவுமே பெருசா திமுக அரசு ஏத்துக்கவே இல்லை. இதனால என்ன ஆகுதுன்னா, இவங்க விவசாயம் செய்யறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த அமௌண்ட் ஆச்சு எடுக்கணும் இல்லையா, அவங்க விற்கக்கூடிய பொருட்கள் மூலியமா அதெல்லாம் எடுக்கணும் இல்லையா. ஆனா இந்த திமுக அரசு வந்ததுக்கு அப்புறமா இவங்க செலவு பண்றதை விட விற்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இதனால இந்த விவசாயிகள் என்ன பண்றாங்க, அவங்க விளைவிச்ச பொருட்களை எங்கேயுமே கொண்டு போக முடியாம குளத்திலையும் குப்பத்தொட்டிலையும் போட்டுட்டு போறாங்க. விவசாயிகள் தொடர்ந்து நஷ்டத்தை தான் சந்திச்சுட்டு இருந்தாங்க. விவசாயிகளுக்கு பயங்கரமான இழப்புகள் இந்த திமுகவாலேயே நடந்திருக்கு. அதுக்கப்புறம் கொள்முதல் பண்றதுல தாமதம். விவசாயிகள் விவசாயம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க விவசாயம் செய்த பொருட்களை தமிழக அரசு கொள்முதல் பண்றதுல ரொம்ப லேட் பண்றாங்க, ரொம்ப ரொம்ப லேட் பண்றாங்க. அவங்க விவசாயம் செய்த பொருட்களை சேமிச்சு வைக்கிறதுக்கு, பாதுகாப்பா வைக்கிறதுக்கு கிடங்கு கூட இவங்க கட்டி கொடுக்கல. லாரி பற்றாக்குறை, சாக்கு மூட்டை பற்றாக்குறை, இது மாதிரியான காரணங்களால அவங்க விவசாயம் செய்த பொருட்கள் வீணாதான் போயிட்டு இருக்கு. கிடங்கு வசதி இல்ல அப்படிங்கறதுனால அந்த நெல் மூட்டைகள் மழையில நனைஞ்சு அதுல பயிரே வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்ப பாத்துக்கோங்க, இவங்க எவ்வளவு மோசமான ஆட்சியை கொடுத்திருப்பாங்க. அடுத்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், விவசாயிகள் கிட்ட இந்த திமுக காரங்க லஞ்சம் வாங்குறாங்க. ஒரு மூட்டை நெல்லை கொள்முதல் பண்றதுக்கு விவசாயிகள் கிட்ட இருந்து 70 ரூபாய் லஞ்சம் வாங்குறாங்க.
இது திமுக அரசின் கீழே பரவலாக எல்லா இடத்துலயுமே நடக்குது. இது மாதிரி பண்றது எல்லாமே திமுகவை சேர்ந்தவர்கள் தான். நெக்ஸ்ட் போக்குவரத்துல ஊழல். போக்குவரத்துல ஊழல்னு சொன்ன உடனே நீங்க இந்த ஊர் ஊருக்கு போறக்கூடிய பஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த டிரான்ஸ்போர்டேஷன்ல ஊழல்னு நினைக்க போறீங்க. அதுலயும் ஊழல் இருக்கு. அதை பத்திலாம் நாம தனியா இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இங்க போக்குவரத்து ஊழல் அப்படிங்கிறது விவசாயிகளுக்காக அரசு வாகனங்கள் வச்சிருப்பாங்க இல்லையா, லாரி அப்புறம் அந்த ட்ரக் மாதிரி எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அதுல ஊழல் பண்ணிருக்காங்க. நெல் போக்குவரத்துக்காக TNCSC தமிழகத்தினுடையதுதான். அவங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 லாரி நிறுவனங்களை பணியமர்த்தி வச்சிருந்தாங்க. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு கீழே 19 சிறிய போக்குவரத்து நிறுவனங்களை குறைந்த விலைக்கு குத்தகைக்கு எடுத்திருக்காங்க. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு டன்னுக்கு 412 ரூபாய் கமிஷன் வாங்குறாங்க. இதனால தமிழக அரசுக்கு கிட்டத்தட்ட 165 கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இயற்கை பேரிடர் போன்ற காலகட்டங்கள்ல விவசாயிகளை திமுக அரசு புறக்கணிக்குது. மே 2025 தமிழகத்துல இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான விவசாயிகள் விவசாயம் செய்து அறுவடைக்காக காத்துட்டு இருந்தாங்க. ஆனா பருவம் தவறிய மழையின் காரணமாக அவங்க விவசாயம் செய்த பொருட்கள் அறுவடை செய்யறதுக்கு முன்னாடியே அவங்க கண்ணு முன்னாடி எல்லாமே அழிஞ்சு போச்சு. ஏகப்பட்ட இழப்புகளை தமிழக விவசாயிகள் சந்திச்சிருந்தாங்க. சோ அவங்க தமிழக அரசு கிட்ட ஹெக்டருக்கு ரூபாய் 35,000 நீங்க வழங்கணும், நீங்க கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், நாங்க அவ்வளவு நஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகள் முன்னெடுத்து வச்சாங்க. ஆனா கடைசி வரைக்கும் தமிழக அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட இடங்களை கூட போய் பார்க்கவே இல்லை. எவ்வளவு சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கு, எவ்வளவு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு, எவ்வளவு விவசாயிகள் கஷ்டப்படுறாங்க, அத மாதிரி எந்த ஒரு மதிப்பீடும் அவங்க செய்யவே இல்லை. இயற்கை பேரிடர் போன்ற பேரழிவு காலகட்டங்கள்ல கூட இந்த திமுக அரசு விவசாயிகளுக்கு ஆதரவாக நிக்கவே இல்லை. இப்ப நான் சொன்ன இந்த ஒரு 10 பாயிண்ட்டுகள் இருக்கு இல்லையா, இந்த 10 பாயிண்ட்டுமே ஆளுங்கட்சியா யார் இருந்தாலும் அவங்க விவசாயிகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அடிப்படை கடமைகள். இத கூட நாங்களாம் விவசாயிகளின் பாதுகாவலன்னு சொல்லக்கூடிய திமுக செய்யல. நான் சொன்ன இந்த பாயிண்ட்டுகளை விவசாயிகள் கேட்காமையே அரசாங்கம் தானா முன் வந்து செய்யணும். அதுதான் ஒரு அரசனுடைய கடமை. ஆனா நம்முடைய திராவிட மாடல் விடிய அரசு விவசாயிகள் கேட்டிருந்தாலும் அதை அவங்க செய்யவே இல்லை, செஞ்சு தரவே இல்லை. இது மாதிரியான விஷயங்களை எதிர்த்து விவசாயிகள் போராட்டம் பண்ணா, ஆர்ப்பாட்டம் பண்ணா அந்த விவசாயிகளை கைது பண்றாங்க, குண்டாஸ்லாம் போடுறாங்க. இப்போ இந்த திமுக தேர்தல் காலகட்டங்கள்ல விவசாயிகளுக்காக ஒரு சில முக்கியமான வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாங்க இல்லையா, வாக்குறுதிகள் மட்டும் வக்கனையா கொடுப்பாங்க. ஆனா கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றணுமா நிறைவேற்றக்கூடாதா? நிறைவேற்றணும் தான். ஆனா இவங்க திமுக காரங்க எப்படிங்க அவங்க எல்லாம் நிறைவேற்றுவாங்க? இப்போ உங்களுக்கு ஒரு 6 முக்கியமான வாக்குறுதிகளை விவசாயிகளுக்காக இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை சொல்றேன், கொஞ்சம் பாருங்க. திமுகவின் தேர்தல் வாக்குறுதி எண் 36, இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்பதற்காக வேளாண் துறையில் ஒரு பிரத்யேக பிரிவை உருவாக்குதல். வாக்குறுதி எண் 39. கொடைக்கானலில் 390 ஏக்கரில் தோட்டக்கலை ஆராய்ச்சி மையம் அமைத்தல். வாக்குறுதி எண் 41. சொட்டு நீர் பாசன முறைகளை ஏற்றுக்கொள்வதை ஊக்குவிக்க 90% மானியம் வழங்குதல். வாக்குறுதி எண் 50. ஒவ்வொரு ஒன்றியத்திலும் தானிய சேமிப்பு வசதிகளை நிறுவுதல். தானிய சேமிப்பு வசதிகள். வாக்குறுதி எண் 80. ஈரோட்டில் ஒரு பண்ணை இயந்திர உற்பத்தி அலகு நிறுவுதல். வாக்குறுதி எண் 89. முதலமைச்சரின் நேரடி பார்வையில் ஏரிகள் மற்றும் குளங்களை பாதுகாப்பதற்கான 10,000 கோடி ரூபாயில் சிறப்பு திட்டம். இதெல்லாம் முக்கியமான வாக்குறுதிகள். இதை இவங்க நிறைவேற்றினாங்களா? லேது. டெல்டா பகுதியுடன் நான் நெருக்கமாக இருக்கிறேன், விவசாயிகளுடன் நான் நெருங்கிய நண்பனாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி Stalin சொல்றாரு. ஆனா நம்முடைய திராவிட அப்பா விவசாயிகளை கண்டுக்கிறதே இல்ல, விவசாயிகள் கேட்கக்கூடிய விஷயங்களை செஞ்சு தரதே இல்ல. தமிழக விவசாயிகளின் வாழ்க்கையை மேம்படுத்த இந்த திமுக அரசு இது வரைக்கும் ஒரு ஸ்டெப் கூட எடுத்து வச்சதே இல்ல. நான் மட்டும்தான் தமிழக விவசாயிகளின் பாடிகார்டு முனீஸ்வரன் அப்படின்ற மாதிரி என்னதான் முதலமைச்சர் திரு மு.க. Stalin அவர்கள் சொன்னாலும் அதெல்லாம் இப்போ இந்த தமிழக விவசாயிகள் நம்புற மாதிரியே இல்ல, நம்ப தயாராகவே இல்ல. வர 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு கூப்பு கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தமிழக விவசாயிகள் முடிவு பண்ணிட்டாங்க.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.